கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. எல்லோரும் இந்த புதிய ஆண்டில் பல எதிர்பார்ப்புகளை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். கர்த்தர் கடந்த ஆண்டு நடத்தினது போல இந்த ஆண்டிலும் உங்களை நடத்துவார். ஒருவேளை நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கலாம், இந்த ஆண்டு எப்படி இருக்குமோ, நன்மையாய் இருக்குமா, ஆசிர்வாதமாய் இருக்குமா என்று பல சிந்தனைகளோடு இருப்பீர்கள். கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார். சங்கீதம் இருபத்தி மூன்று ஆறு. தாவீது இவ்வாறு சொல்கிறார், என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னைத் தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். நீங்களும் அப்படியாக சொல்ல வேண்டும். கர்த்தர் தாவீதை அழைக்கும்போது சிறியவனாய் இருந்தான். ஆனால் கர்த்தரோ அவனுடைய வளர்ச்சியை பார்க்கவில்லை, அவனுடைய இருதயத்தை பார்த்தார். என்னுடைய இருதயத்துக்கு ஏற்றவன் என்று சொல்லி அவனை அழைத்து இஸ்ரவேல் மக்களுக்கு ராஜாவாக நியமித்தார். கர்த்தரோட கிருபையும் கரமும் தாவீது மேல் இருந்ததினால் அவன் சரியாய் அரசாண்டான். வேதத்தில் பார்க்கின்றோம், தாவீதுக்கு பல சிக்கல்கள் நெருக்கடிகள் வந்தபோது கர்த்தர் அவன் மேல் கிருபை வைத்து எல்லாவற்றிலும் விடுவித்தார். அப்படிப்பட்ட தாவீது கர்த்தரை ருசித்து சொல்கிறான், என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை பின்தொடரும் என்பதாக. அதாவது அவன் கர்த்தரை தேடுகிற நாட்கள் வரை மட்டும் அல்ல, ஜீவனுள்ள நாளெல்லாம் அவன் முடிவு பரியந்தம் வரை நன்மையும் கிருபையும் அவனை பின்தொடருமாம். அது மட்டுமில்லாமல் கர்த்தருடைய வீட்டில் நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன் என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய வீடு என்றால் அவருடைய சமூகத்தில் நீடித்த நாட்களை நிலைத்திருப்பது. கர்த்தருடைய சமூகத்தில் நீடித்த நாட்களாய் இருக்க வேண்டும் என்றால் கர்த்தருக்கு பிரியமானதை செய்தால் மட்டுமே இருக்க முடியும். அவருக்கு பிரியமானதை செய்து, அவருக்கு சித்தமானதை செய்து, அவரை அனுதினமும் தேடி அவர் மேல் வாஞ்சையாய் இருப்பவர்கள் மாத்திரமே அவருடைய சமூகத்தில் நீடித்த நாட்களாய் நிலைத்திருக்க முடியும். எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு நீங்களும் தாவீதைப் போல இருக்க வேண்டும்.
கர்த்தர் உங்களுடைய முகத்தை பார்க்கவில்லை, ஆஸ்தி அந்தஸ்தை பார்க்கவில்லை, பதவியை பார்க்கவில்லை, உங்களுடைய இருதயத்தை பார்க்கிறார். உங்களுடைய இருதயத்தில் இயேசுவை தேட வேண்டும் என்கிற வாஞ்சை மாத்திரம் இருந்தால் போதும். அவரை மாத்திரமே நம்பி இருக்கிறேன் என்கிற விசுவாசம் இருந்தால் போதும். அவருக்கு பிரியமானதை செய்ய ஒப்புக் கொடுக்கிறேன் என்கிற அர்ப்பணிப்பு இருந்தால் போதும். உங்கள் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் உங்களை பின்தொடரும். நீங்கள் கர்த்தருடைய சமூகத்தில் நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பீர்கள். இந்த ஆண்டு முழுவதும் நன்மையும் கிருபையும் உங்களை பின்தொடரும். அவர் உங்களை சகலவித ஆசிர்வாதங்களால் திருப்தியாக்குவார். இதயத்தில் கர்த்தரிடம் தேவை வரும்போது தேடுவேன், சுகம் தேவைப்படும் போது தேடுவேன், ஆசீர்வாதம் தேவைப்படும் போது தேடுவேன் என்று இருக்காதீர்கள். எப்பொழுதும் உங்கள் இதயத்தில் இயேசு இருக்க வேண்டும். பலவீனமோ சுகவீனமோ கஷ்டமோ நெருக்கடியோ ஆசீர்வாதமாய் இருக்கும் போதோ எந்த நிலைமையில் இருந்தாலும் இயேசுவை நீங்கள் தேட வேண்டும். நீங்கள் எந்த அளவிற்கு விதைக்கிறீர்களோ அந்த அளவிற்கு இருப்பீர்கள். உலக காரியத்திற்கு விதைத்தீர்களானால் உலக காரியங்களை அறுப்பீர்கள். தேவனுக்கென்று விதைத்தீர்களானால் ஆசீர்வாதத்தை அறுப்பீர்கள், சமாதானத்தை அறுப்பீர்கள். இப்பொழுதே தீர்மானித்துக் கொள்ளுங்கள் எதிலே விதைக்க வேண்டும் என்று. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எங்கள் அன்பு தகப்பனே, இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகளை இந்த நாளை காண செய்தீரே நன்றி. நீர் இந்த ஆண்டில் எங்களை காலெடுத்து வைக்க செய்தீரே நன்றி. முந்தியவைகளை நினைக்க வேண்டாம், இதோ புதிய காரியத்தை செய்ய போகிறேன் என்றீரே. இந்த ஆண்டில் உம்முடைய பிள்ளைகளுக்கு புதிய காரியங்களை செய்வீராக. அவர்கள் எதிர்பார்த்திருக்கிற காரியங்களில் புதிய காரியத்தை செய்து உமது நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாய் உமக்கு சாட்சியாய் நிறுத்தும்படியாய் அவர்களை நிலைநிறுத்துவீராக. அவர்களுடைய இன்றைய தேவைகளை சந்தியும். போக்கிலும் வருகிலும் உமது கரம் உம்முடைய பிள்ளைகள் மேல் இருக்கட்டும். பிறந்த நாள் திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இனி வருகிற நாட்களில் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தந்து மேன்மேலும் ஆசிர்வதித்து உயர்த்த கிருபை செய்யும். அவர்கள் செய்கிற எல்லாவற்றிலும் வெற்றியை காண செய்வீராக. நன்மையும் கிருபையும் அவர்களை இந்த ஆண்டு முழுவதும் பின்தொடரட்டும். உம்முடைய சமூகத்தில் நீடித்து நிலைத்திருக்க கிருபை செய்யும். இன்றைக்கு அவர்களோடு உடனிருந்து பார்த்து கொள்ளும். எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.